அன்பிற்குரிய மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நான் பார்த்துட்டு இருக்க பாடம் +2 கெமிஸ்ட்ரியில் 7th லெசனாக இருக்கிற கெமிக்கல் கைனடிக்ஸ் வேதிவினைவேகவியல் பற்றி பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வகுப்பில் நான் பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, வினை வேகத்தை பாதிக்கும் காரணிகள் யாவை, factors affecting the reaction rate. இதை பற்றி தான் இன்னைக்கு கிளாஸில் நான் பார்க்க போகிறோம். இதோட இந்த சாப்டரோட வந்து இந்த லெசன் முடியுது. இதுக்கு முன்னாடி நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்றத ஒரு முறை பார்த்துட்டு அதுக்கப்புறம் இங்கே வந்துடலாம். இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தது என்ன அப்படின்னா, ஹரிணியஸ் சமன்பாடை பற்றி பார்த்தோம். ஹரிணியஸ் சமன்பாடுனா என்ன, அது எதற்காக வருவிக்கப்பட்டது, வெப்பநிலையின் தாக்கம் எவ்வாறு வினை வேகத்தில் இருக்கு, ரேட் ஆஃப் the ரியாக்ஷனை வந்து எப்படி டெம்பரேச்சர் அஃபெக்ட் பண்ணுது அப்படின்றதுக்காக ஹரினியஸ் அப்படின்ற சயின்டிஸ்ட் வந்து என்ன ஒரு ஈக்குவேஷனை கொடுத்தாரு, அதில் ஒவ்வொரு டேர்மும் என்னென்ன சொல்லுது அப்படின்றத பற்றி நம்ம போன வகுப்பில் பார்த்தோம். அந்த ஹரினியஸ் சமன்பாட்டை பயன்படுத்தி கிளர்வு ஆற்றலை எவ்வாறு கணக்கிடலாம், EA activation energy வந்து எவ்வாறு கால்குலேட் பண்ணலாம் அப்படின்றத நம்ம போன கிளாஸில் பார்த்தோம். இன்னைக்கு வகுப்பில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, வினை வேகத்தை பாதிக்கும் காரணிகள் யாவை, factors affecting the reaction rate அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு டாப்பிக்கை பார்க்க போகிறோம். இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, நம்ம ரேட் ஆஃப் the ரியாக்ஷனை என்னென்ன ஃபேக்டர்ஸ்லாம் பாதிக்குது அப்படின்றத பற்றி சொல்ல போகிறாங்க. இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, நம்ம படிக்கிறது எதெல்லாம் பாதிக்குது அப்படின்னு கேட்டால் நிறைய சொல்லலாம் இல்லையா? டிவிலேருந்து ஆரம்பிச்சு செல்ஃபோனு, லேப்டாப்பு, கேம்ஸு, இது மாதிரி நிறைய சொல்லலாம். அது மாதிரி ஒரு ரேட் ஆஃப் the ரியாக்ஷனை எதெல்லாம் வந்து பாதிக்குது அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். மொத்தம் ஒரு 5 ஃபேக்டர் வந்து பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா, nature and state of the reactant. தமிழில் சொல்லணும் அப்படின்னா வினைபடு பொருளுடைய நிலைமை மற்றும் இயல்பு. வினைபடு பொருட்கள் என்ன நிலைமையில இருக்கு, என்ன இயல்புல இருக்கு அப்படின்றத பொறுத்து வினையின் வேகம் மாறுபடுது அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டாவது கான்சன்ட்ரேஷன் ஆஃப் the reactant, வினைபடு பொருளுடைய செறிவு, வினைபடு பொருள் எவ்வளவு எடுத்துக்கிறோம் அப்படின்றத பொறுத்து வினையின் வேகம் வந்து தீர்மானிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்றாங்க. மூணாவது surface area of the reactant அப்படின்னு சொல்றாங்க. அதாவது வினைபடு பொருளுடைய புறப்பரப்பளவு எப்படி இருக்கு அப்படின்றத பொறுத்து வினையின் வேகம் மாறுபடுது. நாலாவது டெம்பரேச்சர் ஆஃப் the reaction, அதாவது வினையினுடைய வெப்பநிலை. ஐந்தாவது பிரசன்ஸ் ஆஃப் ஏ கேட்டலிஸ்ட், வினைவேக மாற்றியை பயன்படுத்துதல். இந்த 5 ஃபேக்டருமே வினை வேகத்தை பாதிக்கும் காரணிகளாக சொல்லப்படுறது. அதுதான் நம்ம தெளிவாக ஒன் பை ஒன்னாக பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கலாமே. இப்போது காஃபி போகிறோம்னு வச்சுங்களேன். காஃபிக்கு என்னென்ன வேணுன்றது கேட்டால் நீங்கள் டக்குன்னு சொல்லுவீங்க, பால், காஃபி தூள், சர்க்கரை, இதெல்லாம் வந்து வேணும். அப்புறம் வந்து ஒரு சிலர்லாம் சொல்லுவீங்க கேஸ் வேணும், அதை பற்ற வைக்கிறதுக்கு லைட்டர் வேணும் அப்படிலாம் சொல்லுவீங்க. ரைட், அதெல்லாம் ஓகே. மெயின் திங்ஸ் வந்து என்ன அப்படின்னா காஃபி, காஃபி தூள், சர்க்கரை, பால், ரைட்டா? இதுதான் நமக்கு வந்து வேணும். இப்போ நம்ம வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா காஃபி தூள் வந்து அவைலபிளாக இருக்குது, சர்க்கரையும் வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது, பால் வந்து இருக்குன்னு வச்சுக்கோங்க. டக்குன்னு காஃபி போட சொன்னால் நம்ம என்ன பண்ணுவோம், ஈஸியாக வந்து காஃபி போட்டு கொடுத்துருவோம். சர்க்கரையை போடுவோம், காஃபி தூளை போடுவோம், ஈஸியாக ஒரு கலக்கலன்னு ஈஸியாக கரைஞ்சிரும். கரெக்டா? இதுவே நான் கொஞ்சம் வேற ஒரு சூழ்நிலையை நான் சொல்கிறேன். உங்ககிட்ட காஃபி தூள் கொடுக்கல, காஃபி கொட்டையை கொடுத்துட்டாங்க. இப்போ வந்து காஃபி போட சொல்கிறாங்கன்னு வச்சுங்க. அப்போ என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஒரு வேளை நம்ம காஃபி கொட்டையே போட்டு நம்ம பாலில் போட்டு சர்க்கரை போட்டு மிக்ஸ் பண்ணி நம்ம கலக்கணும் அப்படின்னா அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து அந்த காஃபி கொட்டை வந்து கரையாது.
ரொம்ப நேரம் நீங்கள் கலக்குனா தான் வந்து அந்த காஃபி கொட்டையானது கரைஞ்சி காஃபியாக வந்து மாறும் அந்த பால். இதே மாதிரி இன்னொரு சந்தர்ப்பத்தையும் நான் சொல்கிறேன். சர்க்கரை வந்து பவுடராக நல்லா கிறிஸ்டலாக கொடுக்குறேன் இல்லையா, கிறிஸ்டலாக கொடுக்காம நல்லா கட்டியாக கொடுத்துட்டாங்கன்னு வச்சுங்க. கட்டியாக கொடுத்தாச்சு, இது மாதிரி நல்லா கட்டியாக கொடுத்தாச்சு. அப்போ வந்து காஃபி போட சொல்கிறாங்கன்னு வச்சுங்க. அப்போ காஃபி தூளை போட்டு சர்க்கரை போடுறோம் அப்படின்னா, சர்க்கரை கட்டியை போடுறோம் அப்படின்னா உடனே அது வந்து கரையாது, டைம் எடுத்துக்கும். அப்போ நீங்கள் கட்டியாக போடுறதுக்கும் தூளாக்கி போடுறதுக்கும் வித்தியாசம் இருக்கா? அப்போ அந்த ரேட் ஆஃப் the coffee, அதாவது அந்த காஃபி போடுறதுனுடைய வேகம் வந்து பார்த்தீங்கன்னா இதை பொறுத்து மாறுது. நீங்கள் எடுத்துக்கிட்ட காஃபி தூள் வந்து தூளாக இருக்கா இல்லை காஃபி கொட்டையாக இருக்கா அப்படின்றத பொறுத்தும், சர்க்கரை வந்து கட்டியாக இருக்கா இல்லை தூளாக இருக்கா அப்படின்றத பொறுத்தும் அந்த கரைகிற தன்மை வந்து மாறுது. நீங்கள் சப்போஸ் காஃபி தூள் நல்ல பவுடர் ஃபார்மில் காஃபி தூள் எடுத்துக்கிட்டு நல்லா பவுடராக வந்து சுகர் எடுத்துக்கிட்டு நீங்கள் ரெண்டே ரெண்டு ஸ்பூனில் கலக்குனீங்க அப்படின்னா காஃபி வந்து ரெடி ஆகிடும். கரெக்டாக? அப்போ உங்களுக்கு ரேட் ஆஃப் the reaction, அந்த காஃபி போடுறதுனுடைய வினையினுடைய வேகம் வந்து அதிகமாக இருக்குது. எப்போ அப்படின்னா இது தூளாக இருக்கும்போது, அதே மாதிரி சர்க்கரையும் தூளாக இருக்கும்போது. இன்னொன்று நான் சொல்கிறேன் பாருங்களேன், என்ன அப்படின்னா இப்போ வந்து சூடாக இருக்குது, பால் வந்து சூடாக இருக்குது. சூடாக இருக்கும்போது இது நீங்கள் கரைச்சி பார்த்தீங்க அப்படின்னா சீக்கிரமாக கரைஞ்சிரும். இதுவே வந்து கோல்டாக இருக்குன்னு வச்சுங்க, ஃப்ரிட்ஜிலேருந்து ஒரு கோல்டு காஃபி போட சொல்கிறாங்கன்னு வச்சுங்க, ஃப்ரிட்ஜிலேருந்து ஒரு பால் எடுத்து நம்ம சர்க்கரையும் காஃபி தூளையும் போட்டு நம்ம கலக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக சூடாக இருக்கும்போது கரையிற வேகத்தை விட குளிர்வாக இருக்கும்போது கரையிற வேகம் வந்து கம்மியாக இருக்கும். அப்போ டெம்பரேச்சரும் என்ன பண்ணுது அப்படின்னா இதை வந்து அஃபெக்ட் பண்ணுது. இது அப்படியே வந்து என்ன பண்ண போகிறோம், இங்கே அப்ளை பண்ண போகிறோம். டெம்பரேச்சர் ஆஃப் the reaction, ஒரு வினைக்கு வந்து டெம்பரேச்சர் எப்படி வந்து வேகத்தை பாதிக்குது அப்படின்றத பற்றியும், surface area of the reactant, இப்போ நான் சொன்னேன் இல்லையா புறப்பரப்பளவு பொறுத்து எப்படி மாறுது அப்படின்னு சொல்லிட்டு, அதே மாதிரி நம்ம எடுத்துக்கிட்ட அளவு, nature of the reactant, catalyst, இதெல்லாமே எப்படி அஃபெக்ட் பண்ணுது அப்படின்றத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். சரியா? அதுதான் இன்னைக்கு வகுப்புல நான் பார்க்க போகிறது, வினை வேகத்தை பாதிக்கும் காரணிகள், factors affecting the reaction rate. First நான் பார்க்க போகிறது என்ன அப்படின்னா வினைபடு பொருளுடைய நிலைமை மற்றும் இயைபு, nature and state of the reactant. Okay, நம்ம எடுத்துக்கிட்ட அந்த ரியாக்டன்ட் என்ன நிலைமையில இருக்கு, சாலிட் ஸ்டேட்ல இருக்கா, லிக்விட் ஸ்டேட்ல இருக்கா, கேசியஸ் ஸ்டேட்ல இருக்கா, இதை பொறுத்து எப்படி ரியாக்ஷன் ரேட் மாறுது அப்படின்றத பத்தி சொல்ல போறாங்க. ஓகே, இங்க ஒரு சென்டென்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க. திட திரவ நிலையில காணப்படுறதை விட வாயு நிலைகள்ல காணப்பட்டுச்சுன்னா அந்த வினையோட வேகம் வந்து அதிகமா இருக்குன்றாங்க. இங்கிலீஷ்ல gas based reactions are faster as compared to the reactions involving solid or liquid reactions அப்படின்றாங்க. அப்போ நீங்க கேஸ் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சீக்கிரமா வந்து ரியாக்ஷன் இன்வால்வ் ஆகுது அப்படின்றாங்க கேசியஸ் ஸ்டேட்ல ஒரு ரியாக்டன்ட் இருந்துச்சுன்னா. காரணம் என்ன உங்களுக்கு நல்லா தெரியும் இல்லையா, ஈஸியாக நல்லா மிக்ஸ் ஆகும், கொலிஷன் நடக்கும், டக்குன்னு வந்து ப்ராடக்ட் ஃபார்ம் ஆகும் கேசியஸ் ஸ்டேட்ல இருந்தா. ஆனால் இதுவே சாலிட் ஸ்டேட்லயோ லிக்விட் ஸ்டேட்லயோ இருந்தால் அதை விட கம்மியாக தான் ஆகுது. அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த தலைப்பு போட்டுட்டு nature of the state of the reaction போட்டு இந்த லைன் மட்டும் எல்லாமே போதும். அப்போ என்ன சொல்றாங்க அப்படின்னா சாலிடை விட லிக்விடை விட கேசஸ் ஸ்டேட்ல இருக்கிற ரியாக்டன்ட் வந்து சீக்கிரமா ரியாக்ஷன் பண்ணுது, ரேட் ஆஃப் the reaction வந்து அதிகமாக இருக்கு. காரணம் வந்து கொலிஷன்லாம் அதிகமாக இருக்கும். கரெக்டா? அதுக்கு வந்து நமக்கு ஒரு ரெண்டு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க புக்கில். அந்த ரெண்டு எக்ஸாம்பிளையும் நான் வந்து உங்களுக்கு ஷார்ட் ஃபார்ம்ல எழுதியிருக்கேன். சாலிடு சோடியமும் சாலிடு அயோடினும் சேர்த்து நீங்கள் வினைப்படுத்தும் போது சோடியம் அயோடைட் ஃபார்ம் ஆகுது.
சாலிடாக எடுத்துக்கும் போது வெரி ஸ்லோ ரியாக்ஷனாக இருக்குது, ரொம்ப ஸ்லோவாக இருக்குது ரியாக்ஷன். ஆனால் இதுவே நீங்கள் சோடியம் கேஸையும் அயோடின் கேஸையும் எடுத்து நீங்கள் ரியாக்ட் பண்ணீங்க அப்படின்னா ஃபாஸ்ட்டாக வந்து என்ன பண்ணுது அப்படின்னா சோடியம் அயோடைடு ஃபார்ம் பண்ணுது, வெரி ஃபாஸ்ட் ரியாக்ஷன். அப்போ இங்கேயே இந்த எக்ஸாம்பிள் வச்சு நீங்கள் புரிஞ்சுக்கலாம் இல்லையா, சாலிடை கம்பேர் பண்ணும்போது கேஸ் வந்து ரொம்ப சீக்கிரமாக என்ன பண்ணுது அப்படின்னா ரியாக்ஷன் வந்து இன்வால்வ் பண்ணுது. அப்போது நீங்கள் இந்த ஸ்டேட் ஆஃப் the ரியாக்டன்ட்ல கேஸஸ் ஸ்டேட்டில் இருக்கிற ரியாக்டன்ட் வந்து ரொம்ப ரேட் ஆஃப் the reaction வந்து அதிகமாக இருக்குது, வினையோட வேகம் அதிகமாக இருக்குன்னு சொல்லலாமா? இன்னொரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க, நம்ம ப்ராக்டிக்கலில் லாஸ்ட் இயர் பண்ணியிருப்போம். Let nitrate, அதாவது let nitrate உங்களுக்கு சால்ட் கொடுக்குறாங்கன்னா லெட் வந்து கன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக நீங்கள் இந்த டெஸ்ட் செய்வீங்க. Let nitrate solution என்ன பண்ணுவீங்க அப்படின்னா பொட்டாசியம் அயோடைடு நீங்கள் சேர்த்த உடனே டக்குன்னு வந்து எல்லோ ப்ரெசிபிடேட் வந்து இம்மீடியட்டாக நல்லா சூப்பராக ஃபார்ம் ஆகும். இது நீங்கள் ஹாட் பாத்தில் வச்சீங்க அப்படின்னா அந்த கோல்டன் கலரில் வந்து அந்த கிளிட்டரிங் வந்து பார்ட்டிகல்ஸ் ஃபார்ம் ஆகும், தங்கத் துகள்கள் மின்னும் வந்து துகள்கள் வந்து ஃபார்ம் ஆகும் அப்படின்றத படிச்சிருப்போம். இது வந்து பார்த்தீங்கன்னா சாலிடை வைக்கும் போது ரொம்ப ஸ்லோவாக இருக்குது. சாலிடு இப்போ let nitrate solution நம்ம எடுத்துக்கிட்டோம், பொட்டாசியம் அயோடைடு சொல்யூஷன் எடுத்துக்கிட்டோம். நீங்கள் ஒரு ட்ராப் போடும் போது என்ன ஆகும் அப்படின்னா எல்லோ ப்ரெசிபிடேட் ஃபார்ம் ஆகும். இந்த ட்ராப்லேயே வந்து வித்தியாசம் காமிச்சிருக்காங்க பாருங்களேன். இந்த ட்ராப்பும் இந்த சொல்யூஷன் டச் பண்ணுற இடத்துலயே வந்து எல்லோ ப்ரெசிபிடேட் டக்குன்னு ஃபார்ம் ஆகுது. That is let iodide வந்து ஃபார்ம் ஆகுது. இந்த மஞ்சள் கலர்ல இருக்கு பாருங்க let iodide, அது வந்து ஃபார்ம் ஆகுது. ஆனால் இதையே நீங்கள் சாலிட் ஸ்டேட்ல ரெண்டுத்தையும் எடுத்துட்டீங்க அப்படின்னா பொட்டாசியம் அயோடைடும் சாலிடாக இருக்குது, லெட் நைட்ரேட்டும் சாலிடாக இருக்குது அப்படின்னா ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணும்போது ரொம்ப ஸ்லோவாக தான் எல்லோ கலரே ஃபார்ம் ஆகுது. இந்த ரெண்டு எக்ஸாம்பிள் வச்சு நீங்கள் இதை படிச்சிடலாம். அப்போ என்ன சொல்ல வராங்க, கேசியஸ் ஸ்டேட்ல இருக்கிற ரியாக்டன்ட், அதாவது வாயு நிலையில இருக்க வினைபடுபவருடைய வினையினுடைய வேகம் வந்து அதிகமாக இருக்குது கம்பேர் வித் திரவ அண்ட் திடப்பொருளுடைய நிலைமைகளை விட. இது புரிஞ்சிச்சா? நெக்ஸ்ட் இன்னொன்று நேச்சரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இப்போ +2 ப்ராக்டிக்கலில் வந்து பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா, பொட்டாசியம் பெர்மாங்கனேட்டை ஃபெரஸ் சல்ஃபேட் கூட ஆக்சினேற்றம் அடைவதை ஒப்பிடும்போது ஆக்சாலிக் அமிலம் ஆக்சினேற்றம் அடையும் வினையினுடைய வேகம் வந்து ஒரு குறையா இருக்கு, குறைவாக இருக்குது, மெதுவாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதே மாதிரி இங்கிலீஷ்ல வந்து the oxidation of oxalate ion by KMnO4 is relatively slow compared to the relation between KMnO4 and Fe2+ அப்படின்றாங்க. இது வந்து ப்ராக்டிகல் கிளாஸ்ல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இதே யூடியூப் சேனலில் கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் ப்ராக்டிகல் பிளேலிஸ்ட்டில் போய் பார்த்தீங்க அப்படின்னா அதில் இருக்குது, அதை நீங்கள் வேணால் பாருங்கள். மொத்தம் ஒரு 6 வீடியோ இருக்கும், அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஈஸியாக புரிஞ்சிக்கலாம். அதாவது நமக்கு ஒரு 2 எக்ஸ்பெரிமெண்ட் இருக்குது, ஃபெரஸ் அமோனியம் சல்ஃபேட் வெர்சஸ் KMnO4 அப்படின்னு ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் இருக்குது. இதுக்கு எந்த டெம்பரேச்சருமே நம்ம டைட்ரேஷன் வந்து யூஸ் பண்ண மாட்டோம். டேரெக்டாக அப்படியே சேர்த்துட்டு போயிட்டு கோனிக்கல் ஃப்ளாஸ்க் எதுவுமே நம்ம டைட்ரேட் பண்ணிகிட்டே இருப்போம், கோனிக்கல் ஃப்ளாஸ்க் டைட்ரேட் பண்ணுவோம். ஆனால் நமக்கு ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் இருக்குது, தேர்ட் எக்ஸ்பெரிமெண்ட் வந்து தேர்ட் ஆர் ஃபோர்த் எக்ஸ்பெரிமெண்ட் நினைக்கிறேன். ஆக்சாலிக் ஆசிடையும் KMnO4 நம்ம டைட்ரேட் பண்ணும்போது என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஹீட் பண்ணுவோம். கோனிக்கல் ஃப்ளாஸ்க் எடுத்து போயிட்டு ஹீட் பண்ணதுக்கப்புறமா தான் டைட்ரேட் பண்ணுவோம். ஏன்னா அதுக்கு வந்து அந்த ஹீட் வந்து தேவைப்படுது. ஆக்சாலிக் ஆசிடோட நேச்சர் அப்படி, அது ஆக்சிடேஷன் ஆகிறதுக்கு அப்படி ஒரு ஹீட் வந்து தேவைப்படுது, டெம்பரேச்சர் வந்து தேவைப்படுது. அதுதான் இந்த நேச்சரில் வந்து கொண்டு வராங்க. அப்போ நீங்கள் இந்த ரெண்டு எக்ஸாம்பிள் வச்சுட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா nature and state of the ரியாக்டன்ட்ல இதை வச்சு நீங்கள் எழுதிட்டா போதுமானது, வேறு எதுவும் எக்ஸ்ட்ரா எழுதணுன்ற அவசியமே இல்லை. ஸோ இதுவரையிலும் என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா Factors affecting the reaction ரேட்டில் ஃபர்ஸ்ட் மட்டும் பார்த்துட்டோம், வினைபடுபொருளுடைய நிலைமை மற்றும் இயைபு. அது என்ன சொல்கிறாங்க, நிலைமையில வந்து கேசியஸ் ஸ்டேட்ல இருந்தால், வாயு நிலைமையில இருந்தால் ரொம்ப ஈஸியாக ஃபாஸ்ட்டாக நடக்குது, ரேட் ஆஃப் the reaction வேகமாக நடக்குது அப்படின்றாங்க. இன்னொன்று வந்து என்ன அப்படின்னா ஒரு சில வினைகள் வந்து அதனுடைய தன்மை பொறுத்து ஸ்லோவாக நடக்குது, அதனால தான் நம்ம டெம்பரேச்சர் யூஸ் பண்ணுறோம் அப்படின்றது எக்ஸாம்பிளாக நம்ம ப்ராக்டிகல் வச்சு சொன்னாங்க. செகண்ட் பாயிண்ட் போலாமா? செகண்ட் என்ன அப்படின்னா concentration of the reactant. Concentration of the reactant அப்படின்றத பற்றி சொல்ல போகிறாங்க. வினைபடு பொருளுடைய செறிவு, இதை நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். வினைபடு பொருளுடைய செறிவு அதிகமாக இருந்தால் வினையோட வேகமும் அதிகமாக இருக்கும். கரெக்டா? நம்ம ஒரு வாட்டர் can example வச்சு நான் உங்களுக்கு சொன்ன ஞாபகம் இருக்கா? தண்ணி அதில் அதிகமாக இருக்கு, நீங்கள் ஒரு ஹோல்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஃபாஸ்ட்டாக வந்து வெளில வரும் அந்த ஹோல்ஸ் வழியாக. தண்ணி வாட்டர் கேனில் கம்மியாக இருக்குது அப்படின்னா அந்த ஹோல்ஸ் வழியாக கம்மியாக தான் வரும். அதே மாதிரி தான் இங்கேயும் ப்ராடக்ட் வந்து ஈஸியாக ஃபார்ம் ஆகணும் அப்படின்னா நம்ம எடுத்துக்கிட்ட ரியாக்டனுடைய கான்சன்ட்ரேஷன் வந்து ஹையாக இருந்துச்சு அப்படின்னா ரியாக்ஷன் ரேட் வந்து அதிகமாக இருக்கும், வினையினுடைய வேகம் வந்து அதிகமாக இருக்கும். கம்மியாக இருந்துச்சுன்னா கம்மியாக இருக்கும், அவ்வளோதான். இதை நம்ம லாஸ்ட்டாக மோதல் கொள்கைகளோட பார்த்தோம் பாருங்க. மோதல் வீதம் directly proportional to concentration of A2 concentration of B2. அப்போ செறிவு அதிகமாக இருந்தால் ஏன் மோதல் வீதம் அதிகமாகுதுன்ற ரீசனை நான் அந்த வீடியோலேயே சொல்லியிருப்பேன். அதுதான் இங்கே புக்கில் வந்து பேராகிராஃப் பேராகிராஃபாக கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த வினைபடு பொருளுடைய செறிவு அதிகரிக்கும் போது வினையின் வேகம் அதிகரிக்குது முதல்ல சொல்லிட்டாங்களா? ஏன் அதிகரிக்குது அப்படின்னா மோதல் கொள்கையின் படி வினைபடும் மூலக்கூறுகளுக்கிடையான மோதலுடைய எண்ணிக்கை அமைகிறது, அதிகமாக அமைகிறது, அதிகமாக மோதல் நிகழ வாய்ப்பு ஏற்படுகின்றது. அதான் இங்கேயும் சொல்லிப்பாங்க பாருங்க. Higher the concentration greater the possibility of the collision. இந்த லாஸ்ட் 3 லைன் என்னோட போதும். இந்த லாஸ்ட் 3 லைனே எல்லாத்தையும் அடக்கிறாங்க பாருங்க. செறிவு அதிகமாக இருந்தால் மோதல் நிகழ அதிகமான வாய்ப்பு இருக்கு, எனவே வினையின் வேகம் அதிகமாகுது. வேணும்னா இதை நீங்கள் எக்ஸ்ட்ரா எழுதிங்க, ஓகேவா? சரி, 2 பாயிண்ட் படிச்சோமா? ஃபர்ஸ்ட் என்ன பார்த்தோம் அப்படின்னா வினைபடு பொருளுடைய நிலைமை மற்றும் இயல்பு பார்த்தோம். வினைபடு பொருளுடைய செறிவு பார்க்குறோம், கான்சன்ட்ரேஷன் ஆஃப் the reactant. லாஸ்ட்டாக நான் பார்த்தது என்ன அப்படின்னா natural state of the reactant பற்றி பார்த்தோம். இது ஏன்னா டவுட் இருக்கா? டவுட் இருந்தால் நீங்கள் கமெண்ட்ல கேளுங்க, நான் சொல்கிறேன். ஓகே, மூணாவது என்ன அப்படின்னா வினைபடு பொருளுடைய புறப்பளவினால் ஏற்படும் விளைவு. சரியா? இந்த இடத்துல நான் மாற்றிருக்கணும். சர்ஃபேஸ் ஏரியா, அதாவது ரியாக்டன்ட்டுடைய சர்ஃபேஸ் ஏரியா. இந்த இடத்துல கான்சன்ட்ரேஷன் இருக்குது, நீங்கள் மாற்றிங்க. ரியாக்டன்ட்டுடைய சர்ஃபேஸ் ஏரியா பொறுத்து எப்படி மாறுது அப்படின்றத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, அதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் இப்போ நான் காஃபி சக்கரை வச்சு சொன்ன பாருங்க. அதே மாதிரி நமக்கு ஒரு எக்ஸாம்பிள் புக்கில் கொடுத்துக்கிறாங்க. கால்சியம் கார்பனேட்டு ஒன்று வந்து தூளாக எடுத்துக்கிறாங்க, இன்னொன்று வந்து கல்லாக கட்டியாக எடுத்துக்கிறாங்க. தூளாக இருக்கிற கால்சியம் கார்பனேட்டோட HCl போடுறாங்க, ரொம்ப ஃபாஸ்ட்டாக ரியாக்ஷன் நடந்து நமக்கு நுரைத்து பொங்குது. கார்பன் டை ஆக்சைடு வாயு வெளில வரதுனால நமக்கு அப்படி நுரைத்து பொங்குற மாதிரி இருக்கும், வேகமாக நிற்கிறது, ஃபாஸ்ட்டாக நடக்குது இந்த ரியாக்ஷனு. ஆனால் இதே நீங்கள் கால்சியம் கார்பனேட்டு கல், அதுக்கு பேர் வந்து பளிங்கு கல்லுன்னு பேர், தூளாக்கப்படாதது. அது கூட நீங்கள் ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் சேர்த்தீங்கன்னா அது வந்து ரொம்ப லேட்டாக பொங்குது, ரொம்ப வந்து ஸ்லோவாக வந்து நடக்குது. அப்போ காரணம் என்ன அப்படின்னா நேச்சர். அதாவது நீங்கள் சர்ஃபேஸ் இன்க்ரீஸ் பண்ணுறீங்க, தூளாக்குறதுல என்ன நடக்குது அப்படின்னா நம்ம எடுத்துக்கிட்ட அந்த ரியாக்டன்ட்டுடைய புறப்பரப்பு அந்த சர்ஃபேஸ் வந்து ரொம்ப அதிகமாகுது. ஏன்னா நீங்கள் தூள் பண்ணிட்டீங்க அப்படின்னா சின்ன சின்ன பார்ட்டிகளாக ரொம்ப அதிகமாகிடுதா, அப்போ டக்குன்னு என்ன பண்ணுது அப்படின்னா HCl வந்து அது கூட நல்லா ரியாக்ட் பண்ணி ஈஸியாக வந்து வினையை வந்து ஃபார்ம் பண்ணுது, வேகமாக நிற்கிறது. இதே நீங்கள் கட்டியாக எடுத்து போயிட்டு அதில் போடுறீங்க அப்படின்னா அதில் சர்ஃபேஸ் கம்மி, உள்ளே இருக்கிறதுலாம் டக்குன்னு போயிட்டு உள்ளே ரியாக்ட் ஆக முடியல HCl-ஆல், அதனால தான் மெதுவாக நிற்கிறதுன்னு சொல்கிறாங்க பாருங்க. ஸோ அதுதான் இங்கே வந்து பேராகிராஃபில் கொடுத்துருக்காங்க. அதாவது எடையுள்ள வினைபடு பொருளுடைய உருவளவு குறையும் போது புறப்பரப்பு அதிகரிக்கிறது. உருவளவு குறையுதுன்னா நீங்கள் தூளாக்குறீங்க, ஒரு கட்டியாக இருக்கிற அந்த சர்க்கரைக்கும் அதை நீங்கள் நல்லா தூளாக்கிட்டீங்க அப்படின்னா அதில் ஒரு சின்ன சின்ன பார்ட்டிகளுக்கும் ஒரு சர்ஃபேஸ் கிரியேட் ஆகுதா? அந்த சர்ஃபேஸில் என்ன ஆகுது அப்படின்னா வினைபடு பொருளுடைய அந்த தன்மை அதிகரிப்பதன் காரணமாக அந்த 1 லிட்டர் கணையில ஒரு வினாடியில் அதிக மோதல்கள் நடைபெற வாய்ப்பு ஏற்படுகின்றது. நம்ம கொலிஷன் தியரியில் என்ன சொன்னாங்க? மோதல் அதிகமாக நிகழ்ந்தா கண்டிப்பாக நமக்கு ரியாக்ஷன் ரேட் அதிகமாக இருக்குன்னு சொன்னாங்களா? அப்போ மோதல் அதிகமாக நிகழணும்னா நம்ம லாஸ்ட்டாக ஒன்று பார்த்தோம். என்ன பார்த்தோம்? கான்சன்ட்ரேஷன் அதிகமாக இருக்கணும்னு சொல்லிட்டு பார்த்தோம். கான்சன்ட்ரேஷன் அதிகமாக இருந்தால் ஈஸியாக மோதல் நிகழும், டக்குன்னு நமக்கு என்ன ஆகும்? ப்ராடக்ட் ஃபார்ம் ஆகும். அப்போது அதே மாதிரி இங்கே சர்ஃபேஸ் ஏரியா ரொம்ப அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா மோதல் நல்லபடியாக நிகழும், ஃபாஸ்ட்டாக நிகழும். எனவே உங்களுக்கு வினையினுடைய வேகம் வந்து அதிகமாக நிகழும். அதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் தான் இந்த கால்சியம் கார்பனேட். ஓகே, கால்சியம் கார்பனேட்னா ஒன்றும் இல்லை, சாக் பீஸ் தான். நீங்கள் கூட செஞ்சு பாருங்க. அப்புறம் ஸ்கூல் போனதுக்கப்புறம் சாக் பீஸ் வந்து நல்லா தூளாகிட்டு அது கூட HCl போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வேகமாக வந்து எஃபரசன்ஸ் வரும். இதே வந்து சாக் பீஸே அப்படியே தூக்கி HCl போட்டோம் அப்படின்னா கம்மியாக எஃபரசன்ஸ் வரும். காரணம் வந்து இது தூளாக இருக்குது, சர்ஃபேஸ் ஏரியா அதிகமாக இருக்குது, கொலிஷன் அதிகமாக இருக்குது, கொலிஷன் ரேட்டை வந்து அதிகமாக இருக்குது, மோதல் வீதம் வந்து அதிகமாக இருக்குது. அதே தான் இங்கேயும் சொல்லியிருக்காங்க பாருங்க. In heterogeneous reaction the surface area of the solid reactant play an important role in deciding the reaction rate. ஹெட்ரோஜீனியஸ்னா என்ன அர்த்தம் தெரியுமா? அதாவது ரியாக்டன்ட் வந்து பார்த்தீங்கன்னா சாலிடு, லிக்விடு, கேஸ் இப்படி மாறி மாறி இருக்கும், ஒரே ஸ்டேட்ல இருக்காது. அதான் ஹெட்ரோஜீனியஸ். இது என்ன நான் அப்புறமா உங்களுக்கு விளக்கமாக சொல்கிறேன். அதாவது என்ன சொல்றாங்கன்னா பார்ட்டிகல் சைஸ் வந்து டிக்ரீஸ் ஆகுது, சர்ஃபேஸ் ஏரியா வந்து இன்க்ரீஸ் ஆகுது நீங்கள் தூளாகும் போது. அப்போ என்ன ஆகுதுன்னா collision per litre per second வந்து இன்க்ரீஸ் ஆகுது. ஓகே, அதான் இங்கிலீஷ் மீடியத்தில் சொல்லியிருக்காங்க. ஸோ ஈஸியாக தான் இருக்கும், நல்லா படிங்க. படித்த உடனே நீங்கள் ஈஸியாக புரிஞ்சிக்கலாம். நம்ம ஃபோர்த் ஒன் பார்க்க போகிறது என்ன அப்படின்னா வினைவேக மாற்றினை பயன்படுத்தும் விளைவுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். சார் டெம்பரேச்சர் பற்றி சொல்லலையே, நீங்கள் வந்து டெம்பரேச்சர் ஒரு ஃபேக்டராக சொன்னீங்களே அப்படின்னா நமக்கு வந்து அது ஆக்டிவிட்டியாக கொடுத்துருக்காங்க. புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்டிவிட்டியாக செய்து பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தலைப்பில் வந்து கொடுத்துருக்காங்க. சரியா? அதை வந்து நம்ம முடிஞ்சால் அப்புறமா நீங்கள் வந்து ஸ்கூல் வந்ததுக்கப்புறமா அதை செஞ்சு பார்க்கலாம். இல்லைன்னா நீங்கள் புக்லேயே கூட அதை வந்து நல்லா வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. நம்ம புக்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த டெம்பரேச்சர் எப்படி அஃபெக்ட் பண்ணுது அப்படின்றத உங்களுக்கு இது மாதிரி ஒரு செயல்பாடு மூலமாக கொடுத்துருப்பாங்க. ஸோ இது மாதிரி ஒரு செயல்பாடு மூலமாக கொடுத்துருப்பாங்க. அதையும் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஸ்கூல் திறந்ததுக்கப்புறம் ட்ரை பண்ணி பார்க்கலாம். மொத்தமாக நமக்கு 5 தலைப்பு இருந்தாலும் கூட புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா 4 தான் கொடுத்துருக்காங்க. அந்த வினைவேக மாற்றியை பயன்படுத்தும் விலையோட நம்மளது வந்து முடிச்சிடுறாங்க. சரி, லாஸ்ட்டாக நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா வினைவேக மாற்றியினை பயன்படுத்துவதால் என்னென்ன பாதிப்பு நிகழுது அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா வினைவேக மாற்றியை பயன்படுத்தும் போது வினையினுடைய வேகம் வந்து அதிகமாகுது, ரேட் ஆஃப் the reaction அதிகமாகுது. வினை வேக மாற்றினா என்னன்னு தெரிஞ்சுங்க. ஒரு வினையினுடைய வேகத்தை மாற்றி அமைக்கிறதுக்கு பேர் தான் வினைவேக மாற்றின்னு சொல்லிட்டு பேர். சரியா? ஓகே. ஸோ இதுக்கு வந்து பெஸ்ட் ஒரு விஷயத்தை வந்து நான் சொல்லிடுறேன். இப்போ நம்ம இந்த கிராஃப் வந்து ஏற்கனவே பார்த்தோம். கிளர்வுறு ஆற்றல் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது பார்த்தோம். கரெக்டா? வினைபடு பொருள் வந்து என்ன ஆகணும் அப்படின்னா மோதல் நிகழ்ந்து விளைபொருளாக மாறுறதுக்கு குறைந்தபட்ச ஆற்றலை பெற்றிருக்கணும். அப்போ தான் மோதல் நல்லா நிகழும். அந்த குறைந்தபட்ச ஆற்றலுக்கு பேர் தான் கிளவுறு ஆற்றல், activation energy, minimum amount of energy required to collide particle அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோமா. அந்த ஆக்டிவேஷன் எனர்ஜி இங்கே நீங்கள் கேட்டலிஸ்ட் போடாத போது என்ன ஆகும் அப்படின்னா அதிகமாக இருக்கும். அப்போ இந்த எனர்ஜி வந்ததுக்கு அப்புறமா தான் அந்த ரியாக்டன்ட் தான் பண்ண போகுது, ப்ராடக்டாக போக போகுது. ஆனால் இதே நீங்கள் ஒரு ரியாக்ஷனுக்கு வந்து ஒரு கேட்டலிஸ்ட்டை போட்டு விட்டீங்கன்னு வச்சுங்களேன், என்ன ஆகும் அப்படின்னா அது இந்த ஆக்டிவேஷன் எனர்ஜியை வந்து குறைச்சிடுது. ரொம்ப கம்மியான வந்து ஆக்டிவேஷன் எனர்ஜி தான் இருக்குது. அப்போ ஈஸியாக என்ன ஆகும் அப்படின்னா ரியாக்டன்ட் எல்லாமே ப்ராடக்டாக மாறும். ஓகேவா? ஈஸியாக வந்து ரியாக்டன்ட் எல்லாமே ப்ராடக்டாக மாறும். சரி, இதுக்கு வந்து இன்னும் உங்களுக்கு புரியறதுக்காக நான் சொல்கிறேன் பாருங்க. இப்போது உங்களுக்கு ஸ்கூல் வந்து திறக்கலை, கரெக்டாக? நீங்களே வந்து ஆன்லைன் கிளாஸ் யூஸ் பண்ணியோ இல்லை நீங்களே புக் எடுத்து படிக்கிறீங்கன்னு வச்சுங்க, ஓரளவுக்கு தான் உங்களால் வந்து புரிஞ்சு படிக்க முடியும். ஓரளவுக்கு தான் வந்து ஆன்லைன் கிளாஸில் கூட கற்றுக்க முடியும், ரைட்டா? இதுவே ஒரு நீங்கள் ஸ்கூல் திறந்துட்டாங்க அப்படின்னா டீச்சர்ஸ் வந்து கிளாஸ் எடுக்கிறாங்கன்னு வச்சுங்க, அப்போ கண்டிப்பாக உங்களால் என்ன பண்ண முடியும் அப்படின்னா டீச்சர்ஸ் கிட்ட இன்ட்ராக்ட் பண்ண முடியும். டேரெக்டாக அவங்க வந்து உங்களுக்கு சொல்லி தரும்போது இன்னும் நல்லா புரியும். அப்போது டீச்சர்ன்ற ஒரு கேட்டலிஸ்ட் இல்லாத போது உங்களுடைய படிக்கின்ற அந்த வேகம் வந்து கம்மியாயிடுது, கரெக்டாக? ஒரு ஆசிரியர் அப்படின்ற ஒரு கேட்டலிஸ்ட் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுடைய படிக்கின்ற வேகம் வந்து அதிகமாகுது. காரணம் என்ன அப்படின்னா உங்களுக்கு அவங்க சிரமத்தை வந்து கம்மி பண்ணி கொடுக்குறாங்க, புரியாத ஒரு சிரமத்தை கம்மி பண்ணுறாங்க. அதே மாதிரி கேட்டலிஸ்ட் இல்லாத போது அந்த ஆக்டிவேஷன் எனர்ஜி வந்து அதிகமாக இருக்குது, கிளவுறு ஆற்றல் வந்து அதிகமாக இருக்குது. நீங்கள் கேட்டலிஸ்ட் அப்படின்ற ஒரு பொருளை தாண்டி உள்ளே போகிறீங்க அப்படின்னா அது அந்த ஆக்டிவேஷன் எனர்ஜியை கம்மி பண்ணுது. இப்போது அதனால தான் ப்ராடக்ட் வந்து ஈஸியாக ஃபார்ம் ஆகுது. இன்னொரு கேள்வி இங்கே வரும், சார் அப்போ அந்த எக்ஸ்ட்ரா நம்ம தூக்கிட்டு வந்து போடுறனால ஒரு பொருள், அதுக்கு பேர் நீங்கள் வந்து கேட்டலிஸ்ட்னு சொன்னீங்கல்ல, அது அந்த ரியாக்ஷனில் இன்வால்வ் ஆகாதா அப்படின்னா ஆகாது. அதுதான் அங்கே முக்கியமான கண்டிஷனே. ஒரு கேட்டலிஸ்ட் அப்படின்னா அந்த ரியாக்ஷனில் அந்த ரேட் ஆஃப் the ரியாக்ஷனை மட்டும்தான் அது மாற்றி அமைக்கணும், அதில் பங்கு ஏற்கக்கூடாது, பங்கு பெறக்கூடாது. இதுலேயே நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க, இந்த புக்லேயே வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. அதாவது வினையினுடைய இறுதியில் மீளவும் பெறப்படுகின்றது அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. எந்த ஒரு வேதி பரிமாற்றத்துக்கும் உட்படுவதில்லை, வேதி மாற்றத்துக்கும் உட்படுவதில்லை அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அது என்ன பண்ணுது அப்படின்னா கிளவுறு ஆற்றலை குறைக்குது. ஆற்றல் தடை கம்மியாயிடுனால அதிகமான மூலக்கூறுகள் வந்து என்ன ஆகுதுன்னா வினைபடும் மூலக்கூறுகள் விளைபொருளாக மாறுது. இந்த படத்தை போட்டு இதே வச்சு நீங்கள் எழுத வேண்டியதுதான். இந்த படத்தை போட்டு இப்படியே நீங்கள் எழுதிட்டீங்க போதும், சரியா? அதுதான் வந்து இந்த ஒரு டயக்ராம்லையும் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன் பாருங்க. இப்போ ஒருத்தர் வந்து ஒரு வேலை செய்கிறாரு, ஒரு மேடான பகுதியிலேருந்து எடுத்து போயிட்டு ஒரு பள்ளமான பகுதி ஒரு மண் எடுத்துமே கொட்டணும்னு வச்சுங்களேன். அப்போ மேடு அதிகமாக இருக்கிறதுனால அவருக்கு வந்து அந்த ஸ்பீடு வந்து கம்மியாக இருக்கும். இப்போ நீங்கள் வந்து கேட்டலிஸ்ட்டை போட்டோன்னே என்ன ஆயிடுது அப்படின்னா அந்த மேடாக இருக்க பகுதி வந்து குறைஞ்சிடுது. அப்போ ஈஸியாக என்ன பண்ண முடியும், அவருக்கு இந்த ட்ராலியே தேவையில்லை, டேரெக்டாக அப்படியே வந்து இந்த மண் எடுத்துமே இங்கே கொட்ட முடியும். அதே மாதிரி தான் அந்த வினை. அப்போ வந்து என்ன பண்ணுது அப்படின்னா ஆக்டிவேஷன் எனர்ஜி வந்து கம்மி பண்ணுது. எது? கேட்டலிஸ்ட் அப்படின்ற ஒன்று.
அதான் வந்து இங்கே இங்கிலீஷ் மீடியம் கொடுத்துருக்காங்க பாருங்க. So a catalyst is substance which alter the rate of the reaction without itself undergoing a permanent chemical change அப்படின்னு சொல்கிறாங்க பாருங்க. பர்மனெண்ட்டாக அது வந்து அந்த ரியாக்ஷனில் இன்வால்வ் ஆகிட்டு சேஞ்ச் ஆகக்கூடாது. அது என்ன ஆகும் அப்படின்னா மறுபடியும் அந்த ரியாக்ஷன் முடியும் போது திரும்ப கிடச்சிரும் அந்த கேட்டலிஸ்ட். நிறைய எக்ஸாம்பிள்லாம் இருக்குது, நிறைய எக்ஸாம்பிள்லாம் நம்ம பார்த்துருக்கோம். யூரியா தயாரிக்கிறதுல கூட அமோனியா வந்து தயாரிக்கிறதுல பார்த்தீங்கன்னா நைட்ரஜனுக்கும் ஹைட்ரஜனுக்கும் அயான் இரும்பு வந்து கேட்டலிஸ்ட்டாக ஆக்ட் பண்ணும் அப்படின்றத நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். கரெக்டாக நீங்களும் நிறைய ரியாக்ஷன் படிக்க போகிறீங்க. அப்போ அந்த கேட்டலிஸ்டோடைய வேலை என்ன அப்படின்னா ஆக்டிவேஷன் எனர்ஜியை கம்மி பண்ணுது. தேர்ஃபோர் என்ன ஆகுது அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக ரியாக்டன்ட் வந்து ப்ராடக்டாக மாறுது. ஸோ இதுதான் விஷயம். மொத்தம் வந்து நம்ம 4 ஃபேக்டர் பார்த்துருக்கோம். டெம்பரேச்சர்ன்ற ஃபேக்டர் வந்து நமக்கு செயல்பாடாக கொடுத்துருக்காங்க. இந்த 4 ஃபேக்டரையும் நல்லபடியாக படித்து முடிச்சிடுங்க. மறுபடியும் ஒரு முறை நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இன்னைக்கு கிளாஸில் பார்த்தது என்ன அப்படின்னா factors affecting the rate of the reaction, வினைவேகத்தை பாதிக்கும் காரணிகளில் மொத்தம் 5 பார்த்தோம். ஃபர்ஸ்ட் என்ன பார்த்தோம் அப்படின்னா வினைபடுபவருடைய நிலைமையும் ஏபியும் எப்படி வந்து அந்த ரேட் ஆஃப் the reaction மாற்றி அமைக்குது அப்படின்றத பார்த்துட்டு எக்ஸாம்பிள்லாம் பார்த்தோம். செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா கான்சன்ட்ரேஷன் ஆஃப் the reactant வந்து எப்படி அதை அல்டர் பண்ணுது அப்படின்றத பற்றி பார்த்தோம். ஹை கான்சன்ட்ரேஷன்னா ஹை ரியாக்ஷன் ரேட்டு, வினை வேகம் அதிகமாக இருக்கும் அப்படின்றத பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். அப்புறம் புறப்பளவு அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா பவுடராக நல்லா பவுடர் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வினையினுடைய வேகம் அதிகமாக நிகழுது, கம்மியாக இருந்தால் கம்மியாக தான் இருக்குது, கட்டியாக இருந்தால் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். வினைவேக மாற்றியை போடும்போது கேட்டலிஸ்ட்டை போடும்போது ஆக்டிவேஷன் எனர்ஜியை கம்மி பண்ணுறதுனால ஈஸியாக ரியாக்டன்ட் மாறலாம் ப்ராடக்டாக மாறுது அப்படின்றத பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். சரியா? இதோட இந்த லெசன் முடியுது. இதில் கடைசியாக நமக்கு வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாங்க, உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு மருந்தாக்க வேதியியலில் வேதிவினை வேகவியல், கெமிக்கல் கைனடிக்ஸ் இன் பார்மசிட்டிக்கல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை வந்து கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுங்க. பட் எக்ஸாமில் வந்து கேட்கலனா கூட இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுங்க. இப்போது என்ன இதில் சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் ஒரு தலைவலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் கிட்ட போகிறீங்க அப்படின்னா டாக்டர் வந்து ஒரு மாத்திரை எழுதி கொடுப்பாரு. அந்த மாத்திரை எழுதி கொடுக்கும்போது இது காலையில் ஒன்று நைட் ஒன்று சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஒரு சில மாத்திரை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் ஒரு ஃபீவர்னு போகிறீங்கன்னு வச்சுங்களேன், இல்லை வேறு ஏதாவது ஒரு வயிற்று வலின்னு சொல்லிட்டு போகிறீங்க அப்படின்னா அப்போ மட்டும் என்ன பண்ணுறாரு, ஒரு சில மாத்திரையை வந்து காலைல போடுங்க, நைட்டு போடுங்க, மதியமும் போடுங்கன்னு சொல்லிட்டு 3 வேளை எழுத்துறாரு. அப்போ ஏன் ஒரு சில மாத்திரை வந்து 3 வேளை தராரு, ஒரு சில மாத்திரை ஏன் 2 வேளை தராரு, ஒரு சில மாத்திரை ஏன் ஒரு வேளை தராரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சந்தேகம் வரும் இல்லையா உங்களுக்கு? அதுக்கான விஷயத்தை தான் இங்கே கொடுத்துருக்காங்க. இதில் என்ன கொடுத்துருப்பாங்க அப்படின்னா இதில் தான் கெமிக்கல் கைனடிக்ஸ் வந்து யூஸ் ஆகுது அப்படின்றத கொடுத்துருப்பாங்க. நம்ம படிக்கிற சப்ஜெக்ட் எல்லாமே எக்ஸாமுக்கு மார்க் எடுக்கிறது மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கக்கூடாது. அது நம்ம நடைமுறை வாழ்க்கையில் பயன்படுது அப்படின்றதுக்கு இது நீங்கள் படிச்சீங்கன்னா புரிஞ்சுப்பீங்க. அதாவது என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, நம்ம உடல் வலியை அல்லது தலைவலியை போக்கக்கூடிய பேராசிட்டமால் அப்படின்ற டேப்லெட் வச்சு இங்கே ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருப்பாங்க. என்னன்னா, பேராசிட்டமால் நீங்கள் வந்து சாப்பிட்டீங்கன்னா அதனுடைய ஆஃப் லைஃப் டைம் வந்து 2.5 மணி நேரம் தான். அதாவது 2.5 மணி நேரம் மட்டும்தான் அது நம்ம வயிற்றுக்குள்ளே, அதாவது நம்ம உடம்புல வந்து ஆக்டிவாக இருக்கும் ஆஃப் லைஃப் டைம். அப்போ இது எப்படி அவங்க கேல்குலேட் பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த பேராசிட்டமால் டேப்லெட்டை கைனடிக்ஸில், கெமிக்கல் கைனடிக்ஸில் ஸ்டடி பண்ணுவாங்க. நம்ம வந்து பார்த்தோம் இல்லையா, ரேட் ஆஃப் the reaction பார்த்தோம், அப்புறம் வந்து ஃபர்ஸ்ட் ஆர்டர் செகண்ட் ஆர்டர் அதெல்லாம் பற்றி பார்த்தோம். அதில் வந்து எப்படி வந்து ரேட் ஆஃப் the ரியாக்ஷனை டிட்டர்மைன் பண்ணுறது அப்படின்றத பற்றிலாம் பார்த்தோம். ஆஃப் லைஃப் டைம் எப்படி நம்ம கேல்குலேட் பண்ணுறது அப்படின்றதெல்லாம் பற்றி பார்த்தோம். அப்படி கேல்குலேட் பண்ண ஒரு ஸ்டடி தான் 2.5 மணி நேரம் ஆஃப் லைஃப் டைம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சாங்க. அப்போ 2.5 மணி நேரத்தில் என்ன ஆயிடுது அப்படின்னா அதனுடைய டைம் வந்து முடியுது. அப்போ வந்து 5 ஹவர்ஸில் வந்து அது கம்ப்ளீட்டாக என்ன ஆகிடும் அப்படின்னா நமக்கு வந்து டிஸப்பியர் ஆகிடும். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா 2 வேளை கொடுத்தா சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா காலையில் ஒன்று நைட் ஒன்று கொடுக்குறாங்க. சரியா? ஒரு 6 மணி நேரம் டியூரேஷன் அப்படின்றதால ஒரு காலையில் ஒரு மாத்திரை, அதுக்கப்புறம் நைட் ஒரு மாத்திரை அப்படின்ற மாதிரி நமக்கு வந்து கொடுக்குறாங்க. ரைட்டா? இதை பற்றி ஸ்டடி பண்ணுற அந்த ஆராய்ச்சியினுடைய அந்த அறிவியல் பாடப்பிரிவுடைய பேர் வந்து ஃபார்மகோ கைனடிக்ஸ். ஃபார்மா அப்படின்னா மருந்து, ஃபார்மகோ கைனடிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஓகேவா? இதோட இந்த லெசன் முடியுது. எல்லாத்தையும் மறுபடியும் மறுபடியும் ரிவிஷன் பண்ணுங்க, நல்லா எழுதி பாருங்க, அப்போ தான் மனசில் பதியும். இந்த பாடத்தில் இருக்க செல்ஃப் எவாலுவேஷனை அப்புறமா டைம் இருக்கும்போது நான் டிஸ்கஸ் பண்ணுறேன். உள்ளவும் எக்ஸாம்பிள் செல்ஃப் எவாலுவேஷன் இருக்குது, அதையும் நான் டைம் இருக்கும்போது டிஸ்கஸ் பண்ணுறேன். ஸோ இதுவரையிலும் சொன்னது எல்லாத்தையும் நல்லா ரிவிஷன் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வகுப்பில் சந்திக்கிறேன்.